Three, two, one.
Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? மீன் சாப்பிட்டதுல இவருங்க இவங்களுக்கு கிளீனிங்கு, அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பிறந்தவங்க, அதனால அவங்க கிளீனிங்கு. இவங்கள பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பிறந்தாங்க, அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கிளீனிங்கு. மற்ற ரெண்டு பேரும் அல்ஃபா பட்டர்ஃப்ளை வந்து யாருடையும் சேர மாட்டா, அவ ஒரு தனி பிறவி, அவளும் அவங்க அம்மாவும் அப்படிதான். இவங்கெல்லாம் பாருங்க ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க. இங்க பாருங்க, ஆகா ஆகா, நீ அவனுக்கு நக்கி விட, அவன் உனக்கு நக்கி விட, என்ன கண்கொள்ளா காட்சியா இருக்கு. மீன் சாப்பிட்டாங்களா, அதனால வந்து உடம்புலாம் பளிச்சுன்னு கிளீனா வச்சுக்கிறாங்கப்பா. சாப்பிட்ட எஃபெக்டே இருக்கக்கூடாது நம்ம கிட்ட. அதனால வந்து இங்க பாருங்க, இப்ப அவங்களுக்கு அவங்க கிளீன் பண்ணி விட்டாங்களா, இப்ப இவங்க இவங்களுக்கு கிளீன் பண்ணி விடுவாங்க. போதுண்டா போதுண்டா, நிப்பாட்டுங்கடா, முடியலடா. இங்க பாருங்க, இந்த ஜோடியை பாருங்க, இது ஒரு ட்வின் ஜோடி, இது ஒரு ட்வின் ஜோடி. அப்ப அந்த ஒரு ஜோடியை மட்டும் கழட்டி விட்டாங்கப்பா அவங்க ரெண்டு பேரும். ஆஹா, சாண்டலே கேர்ள்டே, நல்லா மீன் வேட்டையா, செம்ம வேட்டை போலையே. நல்லா சாப்பிட்டுட்டு இன்னைக்கு சோறு கிடையாதுல, சோறு வேணாம்ல, பேசாம படுத்து தூங்கிட்டீங்களா? கம்முன்னு படுத்து தூங்கிட்டீங்களா? ஆ, சோறு வேணாமா? சோறு வேணுமா வேணாமா? போமா இங்கிட்டு, சோறு இல்லாமல் எங்களால் நிம்மதியாக இருக்கவும் முடியாது. நீ வேற, சோறுனா சட்டி திம்போம், சொன்ன பேச மாட்டோம், நாங்கள் கேட்க மாட்டோம். மீனுங்கிறது ஸ்நாக்ஸு, அது சாப்பிட்டு முடிச்சாச்சு, உடம்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இவன் மூஞ்சில எவ்வளோ அழுக்கு திரும்ப வந்துச்சு, அந்த பிளட்டு ஃபுல்லாக தெளிச்சிருச்சு. மீன் கழுவுக்குள்ள கிட்ட வந்து நின்றான், அந்த மூஞ்சி ஃபுல்லாக ஒரு பிளட்டு. நான் தொடச்சி விடலான்னு நினச்சேன், நான் க்ளீன் பண்ணி விடலாம், சரி மீன் கழுவிட்டு க்ளீன் பண்ணி விடலான்னு பார்த்தா அவங்களுக்குள்ள அவங்களே க்ளீன் பண்ணிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் க்ளீன் பண்ணுறேன் விடுறேன்டா தம்பி உன்னைய, என்ன நக்கு நக்குறான். ஏ அப்பா, போதும் போதும், நாக்கு வலிக்க போகுதே தம்பி, நிப்பாட்டுங்க, போதும் போதும், எனாஃப் எனாஃப் எனாஃப், போதும், நிப்பாட்டு. உனக்கு க்ளீன் பண்ணிக்கோ, எனக்கு க்ளீன் பண்ணிடு, என் கை க்ளீனாக தான் இருக்குது, என் கையெல்லாம் ஒன்றும் நீங்கள் க்ளீன் பண்ணுவோன்னா போங்க போங்க அங்கன்ட்டு வந்துட்டாங்க. என் கையை க்ளீன் பண்ணுறதுக்கு, என் கையில் சுத்தமாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது எங்கள் கை, போங்க. அபு செல்லம் செல்லக்குடி, ஐயோ முடியலடா, ரொம்ப பண்ணுறடா நீனே. கோல்டு கோல்டுக்கு ரொம்ப பாசம் அதிகமோ, எல்லாரையும் நக்கி விட்றா, நீ என்னையும் நக்கி விட்றா, என்னையும் நக்கி விட்றா. அம்மாக்கு அம்மாக்கு நம்ம நைனா பையன் தான் மிஸ்ஸிங் இதில். நைனா பையன் வரவே இல்லை, காலையிலேருந்து வரவே இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல. இல்லாட்டி கரெக்டாக மீன் கழுவு நேரத்துக்கு ஆஜராயிடுவார், மீன் சாப்பிட்டுட்டு போய் ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுவார். இன்னைக்கு நைனா பையன் மட்டும் மிஸ்ஸிங். நேற்று நைட்டு போனவர் இன்னைக்கு காலை வரையும் வரவே இல்லை. மதியத்துக்கு மேலே வந்தாலும் வருவாருன்னு நினைக்கிறேன். எங்கே போய் படுத்து தூங்குறாரோ யாருக்கு தெரியும், இல்லை எந்த கேர்ள் ஃப்ரெண்டை தேடி போயிருக்காரோ தெரியல. ம், என்னப்பா எங்கே உங்கள் பப்பா, உங்கள் டேடி எங்கே போனா? டாடி டாடி வச்ச கேடி, படுத்துக்கோ. ம், இப்போ நீ இது இப்போ உன்னோட ப்ராசஸ். அவன் கீழே குனிஞ்சிருக்கான் பாரு, நீ நக்கி விட்றா, நக்கி விடு. சாண்டலே பாரு, உன் பக்கத்துல வந்து உட்காந்துருக்கான் பாரு, நக்கி விடு, க்ளீன் பண்ணி விட அவனை.
க்ளீன் பண்ணி விடுனா ஒன்னோட ஒன்று கழுத்து மேலே படுத்துக்குது. ஓகே, படுங்க, தூங்குங்க. ஓகேவா? Okay, bye. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த குட்டி கஷ்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டனையும் தட்டி விட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாய்.